இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டியான உடனடி அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட் கடைகளிலெல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல கலர்ஃபுல்லான ரொம்ப சாஃப்டான ரொம்ப டேஸ்டியான பாம்பே அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய மூணு பொருளை வச்சே இந்த ஸ்வீட் செய்யலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். டம்ளரில் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா அளவுகளும் ஒரே கப்பில் அளந்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு டம்ளர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் ஒரு விஸ்கு வச்சு கரைச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். யார் வேணாலும் செய்யலாம். அவ்வளோ ஈஸியானது. ஒரு அரை மணி நேரத்தில் இது செஞ்சு முடிச்சிடலாம். டக்குன்னு வேலையாயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் தீபாவளிக்கு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கரைச்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நான் வந்து இதோட கேரட் சேர்க்கிறேன். ரெண்டு கேரட்டு மீடியமான சைஸில் துருவி நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு அரைச்ச கேரட்டை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் அந்த தண்ணியெலாம் சுண்டுற வரைக்கும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கேரட் நல்லா பச்சை வாசனை போகணும், அந்தளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு வந்து கலரே சேர்க்க தேவையில்ல. கேரட் சேர்த்தோம்னா அதுவே நல்லா கலர் கொடுக்கும். நல்லா ஹெல்த்தியானதும் கூட, அதனால் கேரட் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட நான் கேரட் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். எந்த டம்ளரில் மாவு அளந்தமோ அதே டம்ளரில் சர்க்கரை ரெண்டு கப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் இனிப்பு கூடுதலாக வேணும்னா இன்னொரு கால் கப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கப்பு தண்ணியும் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்தோடனையும் நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை அதோட சேர்த்துக்கலாம். கரைச்சி நம்ம வச்சிட்டதுனால அடியில் மாவு தங்கிரும். அதனால் மறுபடியும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். நல்லா ஊற்றுனோன்னே கைவிடாமல் கலக்கணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிக்கும். அதனால் கைவிடாமல் கலக்கணும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஒரு மூணு பொருள் இருந்தால் போதும், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஸ்வீட் கடையிலலாம் கிடைக்கும் அந்த அல்வா தான் இது. நீங்கள் கடையிலே போய் வாங்க தேவையில்ல, வீட்லேயே சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நெய்யும் வந்து இதுக்கு அதிகமாக தேவையில்ல, கம்மியான நெய் இருந்தாவே போதும். இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த நெய்யெல்லாம் நல்லா இழுத்துரும் பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு முன்ன இருந்ததுக்கு கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம எந்த பிளேட்டில் சேர்த்துறோமோ அந்த பிளேட்டில் நெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எந்த பிளேட் வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த பிளேட்டில் நெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு திக்காக ஆகி வந்துருச்சு. அந்த நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் கொஞ்சம் உள்ளே இழுத்துருக்கு. இன்னும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயும் சிம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் மட்டும் ரெண்டு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த நெய்யே போதும், அவ்வளோதான் நமக்கு. இதோட நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முந்திரி சேர்த்துருக்கேன். ஒரு கால் கப்பு முந்திரியை பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பாதாமும் சேர்த்துருக்கேன். இப்போ சீட்ஸ் வந்து நீங்கள் என்ன சீட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பூசணி விதையும் சூரியகாந்தி விதையும் சேர்த்துருக்கேன். எள் இருந்தால் நீங்கள் வெள்ளை எள் கூட சேர்த்துக்கலாம். பாதாமும் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். முந்திரி பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நம்ம சாப்பிடையில நல்லா வாயில் கடிப்படும், அப்போ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஏலக்காய் பொடி வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் சர்க்கரை சேர்த்து ஏலக்காயை அரைச்சிருக்கேன். அதில் அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். நம்ம இப்போ எடுத்துடலாம். இந்த நெய் நல்லா உள்வாங்கினோடனே இழுத்தோன்னையும் நம்ம எடுத்துடலாம். பதம் நல்லா வந்துருச்சு.
இப்போ ஒரு மைல்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காக ஒரு அரை அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் சுவை நல்லா கூடுதலாக இருக்கும். அதனால் ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கிறேன். புழிஞ்சு விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நான் நெய் தடவிய பிளேட்டில் முந்திரி பாதாம்லாம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெள்ளை எள் சேர்த்தாலும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா பதம் வந்துருச்சு. நம்ம எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் எந்த கலரும் சேர்த்தல, கேரட் மட்டும்தான் சேர்த்திருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலேயும் கொஞ்சமாக பாதாம் முந்திரிலாம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா ஆறட்டுன்னு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி பீசஸாக எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். ஈஸியாக நீங்கள் வீட்லேயே நீங்களே செய்யலாம், கடையிலே வாங்க வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸ்வீட் கடையிலெல்லாம் இதுதான் ரொம்ப ஃபேமஸான அல்வா, பாம்பே அல்வா ரொம்ப ஃபேமஸ். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.